Tamil பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் வாழ்வதில் பெருமை பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காவில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. புஞ்சை ரெட் சாயிலுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சென்ட்டு. இது ஒரு சிங்கிள் ஓனருங்க. இது இது வந்து ஒரு தார் ரோடு சைட் தாங்க. இது இது தார் ரோடு, ஜல்லி ரோடு. இது தார் ரோட்டில் ஒன்றும் ஜல்லி ரோடு தாங்க. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி வருதுங்க. இந்த பனைமரம் மொத்தமே வந்து நம்ம பவுண்ட்ரியில் தான் வருது. உள்ளே போயிட்டு அந்த பனைமரம் மொத்தமாக காட்டுறேன். இது வந்து ஒரு ட்ரை லேண்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. இது ஒரு ட்ரை லேண்டு. மொத்தம் தொண்ணூறு சென்ட்டுங்க. இடம் வந்து ஸ்கொயராக இருக்குதுங்க. ஃபுல் பவுண்ட்ரி காட்டுறேன் பாருங்கள், கரெக்டாக பாருங்கள். பாருங்கள், ஃபுல் பவுண்ட்ரிங்க. அந்த எல்லோ கலர் போட்டுருக்கு பாருங்க, அதுதாங்க பவுண்ட்ரி. ஃபுல்லாக ஸ்கொயராக வருது பாருங்கள் இடம். புஞ்சை ரெட் சாயில் மண், ட்ரை லேண்டுங்க இது. இந்த நிலத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா நெல் பயிர் தான் சாகுபடி பண்ணுறாங்க. தண்ணி பிரச்சனை வந்து இங்கே கிடையாதுங்க. அதனால் வந்து அருமையான சைட்டு. இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜில் இரநூத்தம்பது அடியில் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. இது ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு இல்லை ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை அது மாதிரி அமைப்பதற்கு நல்ல தரமான இடங்க. ஃபுல் பவுண்ட்ரியை காட்டுற தொண்ணூறு சென்ட்டுங்க இது. ஒரு சென்டின் விலை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. இது வந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நம்ம வந்தாசிலேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வரும். அந்த மழையூர் கூட்டு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா தாடி தாடி நிலங்க. இந்த ஊராட்சி பேர் வந்து தாடி நிலம். இது மழையூர் கூட்டு ரோட்லேருந்து சைட்டு வந்து மூன்று கிலோமீட்டர் வருதுங்க. இந்த பனை மரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டு பவுண்ட்ரியில் தான் வருது. ஃபுல் பவுண்ட்ரியில் வந்து நம்ம சைட்டில் தாங்க உள்ளே வருதுங்க. இது எல்லாம் கல்லாம் அழுது கல் போட்டிருக்காங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. பவுண்ட்ரி ஃபுல்லாகவே காட்டுறேன். இடம் பிடிச்சிருந்தா எனக்கு கால் பண்ணுங்கள். கூட்டின்னு வந்து இடத்த காமிக்கிறேங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரம் தான். உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று கொடுக்குறோங்க. இது ஒரு புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. தொண்ணூறு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை இருபத்தஞ்சாயிரரூவாங்க. இதுவும் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.